இது பீர்க்கங்காய், இது வெள்ளரிக்காய். போடுறதுக்கு இடம்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உரம் இருக்குது, உரமும் கொஞ்சம் போட்டால் அப்படியே கொஞ்சம் வளரும். விவசாய டூல்ஸ் இதுதான் நம்ம இடம் ரெடி பண்ணுறோம். லைனுக்காக கொஞ்சம் நம்ம அப்படியே ரெடி பண்ணிட்டு போனால் செடி ஓரளவுக்கு நீட்னஸாக நீட்டாக வரும். அதுக்கு லைன் ஃபஸ்ட்டு போடுறோம். தச்சு ஒரு அடி நம்ம விட்டுட்டு தான் நம்ம எரு போடுறோம். தண்ணி வந்துடுச்சு, தண்ணி வந்துடுச்சு. ஓகே, நம்ம இங்கே தான் இப்போ விதை போட போகிறோம். அதனால் சுற்றி அதுக்கு லைட்டாக தண்ணி போட்டுப்போம் ஃபஸ்ட்டு. கொஞ்சம் வெயில் இருக்கனால தண்ணியெல்லாம் டக்குன்னு வலிச்சுக்கிறாங்க. ஸோ அதனால் அப்படியே போட்டுட்டு தண்ணி போட்டுன்னே இருக்கும். தண்ணி விட்டு இடம் ரெடியாக இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் விதை நட்டு வேண்டியது தான். இப்போது பீர்க்கங்காய் இப்போது இல்லை, இது வெள்ளரிக்காய். நட்டுனே இருக்கும் வெள்ளரிக்காவை. அவ்வளோதான், நட்டுட்டே வரோம். எப்படியும் ஒரு 3 மாதம் ஆகும் அப்படியே இது வளர்கிறதுக்கு. 3 மந்த்துக்கு அப்புறம் இதை பார்ப்போம் எப்படி வளர்ந்துருக்குன்ட்டு. டெய்லி மெயின்டைன் பண்ணோம். போட்டுகிட்டே வராரு வெள்ளரிக்காய். இது பீர்க்கங்காய். பீர்க்கங்காவும் ஒரு சைடில் அப்படியே நட்டு விட்றோம். யார் நல்லா வளர்றாங்கன்னு பார்ப்போம். பீர்க்கங்காய் இப்போது இந்த லைனில் நடுறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அந்த செடியெல்லாம் விதெல்லாம் போட்டாச்சு. ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் பார்ப்போம் எப்படி வளர்ந்துருக்கு இதுன்ட்டு. ஒரு வீடியோ போடுறேன். பாலக்கீரை ஒன்று போட்டேன். அது போட்ட உடனே நல்லா மழை வந்துடுச்சு. அதனால் அது சரியாக வளரவே இல்லை. ஸோ இப்போ இது வெயில் நல்லா இருக்குது. இந்த விதை போட்டிருக்கோம். இது எப்படி வளருதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். Thanks for வாட்சிங்.